ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministryயின் சார்பிலே ANBIN VAARTHAIGAL நிகழ்ச்சி மூலமாய், இந்த இணையதளத்தின் மூலமாய் உங்களை சமூக ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள், இந்த புதிய நாளை காணும்படியாய் கர்த்தர் ஈவாய் இரக்கமாய் நமக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். விடுதலை பயணத்தின் புத்தகம், யாத்திராகமத்தின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை. மோசே ஜனங்களை நோக்கி சொன்ன வார்த்தை இது. மோசே ஜனங்களை நோக்கி சொல்கிறார், பயப்படாதிருங்கள், அஞ்சாதிருங்கள், நிலை குலையாதிருங்கள், கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை நின்று பாருங்கள், நீங்கள் நிலை குலையாதிருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு வந்துட்ட உடனே நம்ம நிலை குலைஞ்சு நிற்கிறோம். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறார், இந்த நிலை குலைஞ்சு நிற்கிற இந்த பகுதியிலிருந்து ஆண்டவர் புதிய வழிகளை திறந்து கொண்டு போகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு அடைக்கப்பட்டிருக்கிற வழிகள் கூட உங்களுக்காய் கர்த்தர் திறக்கப் போகிறார். ஆமேன். வானத்திலிருந்து அப்பத்தை கொடுத்த ஆண்டவர், கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்படச் செய்து தாகம் தீர்த்த ஆண்டவர், எத்தனையோ அற்புதங்கள் இந்த ஜனங்களுக்கு செய்தாலும் இந்த ஜனங்களோ பின்னால் பாருன்னு உரட்டுறா. எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி, முன்னால் செங்கடல், என் வாழ்க்கையில் நெருக்கடி மேலே நெருக்கடி இருக்கிற பிரதர், என் வாழ்க்கையில் எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் என் வாழ்க்கையில் நெருக்கடி மாறவில்லை, நெருக்கங்கள் மாறவில்லை, பிரச்சனை மாறவில்லை, கண்ணீர் மாறவில்லை, வேதனை தீரவில்லை என்று சொல்லி அங்கலாய்த்து நிற்கின்றீர்களோ? எனக்கு அருமையான உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், நிலை குலையாதிருங்கள், இன்றைக்கு கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை நின்று பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, புதிய வழிகளை திறக்கப் போகிறார் ஆண்டவர். நீங்கள் அறியாத வழியாய் இருக்கும் அது. ஒருவேளை வியாதி நிமித்தம், பாடுகள் நிமித்தம் கண்ணீரோடு இருக்கலாம், கடன் பிரச்சனை நிமித்தம் கண்ணீரோடு இருக்கலாம், நெருக்கத்தின் வேதனை நிமித்தம் குடும்பத்தில் சமாதான குறைவோடு கூட இருக்கலாம். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அருள்நாதர் இயேசு இன்றைக்கு உங்களுக்காக ஒரு வழிகளை திறந்து கடந்து போகப் போகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாதைகளை உண்டு பண்ணும்படியாய் செங்கடலையும் பிளந்த தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அதே ஆண்டவர் தான் மோசேயை அழைத்த ஆண்டவர், ஆபிரகாமை அழைத்த ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்காக, எனக்காக, நமக்காக சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்தவர், தன்னையே முற்றிலும் அர்ப்பணித்தவர், தன் ஜீவனையை கொடுத்து உயிர்த்து உயிரோடு இருக்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போகிறார். உயிரோடு இருக்கிறவர் உங்கள் வாழ்க்கையிலே பாதைகளை திறந்து கொண்டு போக போகிறார். புதிய வழிகளை திறந்து கொண்டு போக போகிறார். நிலை குலையாதபடி, பயப்படாதபடி கர்த்தரை விசுவாசியுங்கள். இன்றைக்கு பார்க்கின்ற இந்த கண்ணீர், இன்றைக்கு காண்கின்ற இந்த வேதனை, இன்றைக்கு காண்கின்ற இந்த கடன் பாரங்கள் இனி காணாது இருக்கும்படியாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு அவர் சொன்னார், அவர் செய்வார். சொன்னதை செய்யும்படி அவரே இறங்கி வருவார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, மோசேயை அழைத்த ஆண்டவர் அப்படியே விட்டுவிடவில்லை. அவருக்கு அவர் குரலுக்கு செவி கொடுத்தார். ஜனங்கள் கதறுகிறார்கள், மோசேயை மாத்திரம் கலங்கவில்லை. காரணம் என்ன? மோசே ஆண்டவரை சந்தித்து ஆண்டவரிடத்திலே இந்த அழைப்பை பெற்று ஆண்டவர் கொடுத்த சத்தத்திற்கு அவன் செவி கொடுத்து ஜனங்களுக்கு ஒரு தளபதியாய் தலைவனாய் நடத்தும் போது, பிரச்சனை வரும்போது தெய்வத்தை நோக்கி பார்க்கிறார், அழைத்தவரை நோக்கி பார்க்கிறார். நீங்களும் அவரை நோக்கி பாருங்கள். அவரே உங்கள் வாழ்க்கையிலே வழிகளை திறக்க வல்லவர். இன்றைக்கு அப்படிப்பட்ட வழிகளை திறக்கப் போகிறார். அவர் பாதை இல்லாத இடத்திலும் பாதைகளை உண்டு பண்ணுகிற தேவன். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கலங்கி நிற்கிற அந்த பிரச்சனைகள் இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இன்றைக்கு நீங்கள் விசுவாசித்து தேவனை நேசித்து ஆண்டவர் சமூகத்தில் ஜெபியுங்கள். உங்களோடு கூட உங்களுக்காக நானும் ஜெபிக்கிறேன். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் தகப்பன் நிலை குலையாதிருங்கள் என்று சொல்லி வார்த்தையை கொடுத்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயத்திலும் நிலை குலைந்து கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு ஆறுதல் செய்து புதிய பாதைக்குள்ளாய் வழி நடத்துவீராக. நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும். அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.